Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். ஸோ மேற்கு பக்கம் நமக்கு இடம் இருக்குது, அதாவது சந்து மாதிரி இருக்குது. வடக்கு பக்கம் இருபத்தி ரெண்டு அடி பிளாட்டோட அகலம், அதே மாதிரி நீளம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி இருக்குது. ஓகேங்களா? இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பது பிளாட்டோட சைஸு, ஆயிரத்தி நூறு சதுரடி கவர் ஆகிற பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா இருபதுக்கு ஐம்பது ஆயிரம் சதுரடி நமக்கு கவர் ஆகுது. இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி தெற்கு பார்த்தவனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியுற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க, உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் சொல்லுங்கள், நம்ம வாஸ்துபடி டிசைன் பண்ணி கொடுப்போம். பிளானுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. நமக்கு ரெண்டு கார்னர்ஸ் கிடைக்கும். எப்போவுமே தெற்க பார்த்த பிளாட்டுக்கு அக்னிமுலை சா அக்னிமுலையில் அக்னிமுலை சார்ந்து நம்ம வாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். கன்னிமுலையில் வாசல் வைக்கக்கூடாது, ஜன்னல் ப்ரொவைட் பண்ணிக்கூடாது கார்னரில். ஓகேங்களா? இது வந்து பேசிக். தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு நிறைய பயப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எந்த நிலைமையில இருக்காருன்னு பார்க்கணும். ஆறு எட்டு பண்ண மறையாமல் இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக தெற்க பார்த்து நம்ம வச்சுக்கலாம். ஒன்றும் இதனால் பயப்படுற மாதிரி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஓகேங்களா? இப்போது அக்னிமுலையில் நம்ம வாசல் ப்ரொவைட் பண்ணுறதுனால வாயுமுலையில் கிச்சன் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் தாராளமாக தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு அக்னிமுலையில் வாசல் வச்சா வாயுமுலையில் நம்ம கிச்சன் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இதனால் ஒரு தவறும் ஒரு பாதிப்பும் நடக்காது. நல்ல விருந்தாளிகள் நிறைய வருவாங்க. உங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை நிறைய இருக்கும். ஓகேங்களா? அக்னிமுலையில் வாசல் வச்சா பொன்முட்டை சேரும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால் அக்னிமுலை சார்ந்த வாசல் வச்சுங்க தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு உள்ளவர்கள் மட்டும். கன்னிமுலையில் நம்ம க்ளோஸராக பெட்ரூம் கொடுத்துருக்கோம். காசு பணம் தங்குற ஒரு அர அமை அருமையான இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த இடத்துல நில வாசல் வைக்கக்கூடாது. வார்ட்ரோப் போட்டு நம்ம கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுறது. ஈசானத்தில் ஒரு பெட்ரூம், அதே மாதிரி வாயுமுலையில் கிச்சன் வித் டைனிங் அமையுது. ஓடிஎஸ் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போர் சம்பு ப்ரொவைட் பண்ணிக்கலாம். சுற்றி இடம் இருக்கிறனால நம்ம தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ மேற்கு பக்கம் வந்து இந்த பிளாட்காரங்களுக்கு இது வந்து ஒரு சந்து வீடு. ஸோ பேக் சைடில் இடம் நம்ம விடலை. அண்ட் ஈஸ்ட் சைடு மட்டும் நம்ம ஒரு ரெண்டு அடி இடம் விட்டுருக்கோம். இந்த இடத்துல ஓடிஎஸ் கேட்டதுனால நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் லைன், ஓடிஎஸ் லைன் எல்லாமே நமக்கு சைடில் கொண்டு வந்து இந்த கார்னர்ஸில் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. டேங்க்கு போடுறீங்கன்னா சென்டரில் கொண்டு வந்து போடணும். உரம் இறக்கிக்கலாம். இல்லை இந்த இடத்துல நம்ம சின்னதாக ஒரு கலெக்ஷன் டேங்க் ப்ரொவைட் பண்ணி ஓவர்ஃப்ளோ போடுறது இந்த இடத்துல நம்ம போட்டுக்கலாம். டேங்க்கு போடுறதுன்னா ட்ரைனேஜ் சிஸ்டமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. டைரெக்டாக நம்ம இந்த இடத்துல கலெக்ஷன் டேங்க் ப்ரோ ப்ரொவைட் பண்ணாமல் டைரெக்ட் லைனாக சேர்க்கணும். இந்த கார்னரும் இந்த கார்னரும் நம்ம டேங்க் அமைக்கக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும்னு கேட்டிங்கன்னா ஆயிரம் சதுரடிக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு மணிக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் நமக்கு செலவாகும். ப்ளஸ் ஒரு ஆறு லட்சம் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் முடிக்கலாம். போர் இபி தனியாக வரும், காம்பவுண்ட் ஒர்க்கு நமக்கு தனியாக வரும். இந்த ஆறு லட்சம் வந்து எதுக்காகனா நம்ம கட்டடம் கட்டும்போது அடிஷ்னல் ஒர்க்ஸாக பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும் தெற்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கும். ஆறு எட்டு பண்ண மாதிரி இருந்தால் தெற்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த பிளானில் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இந்த பிளானுக்கு பூஜை ரூம் கேட்டு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த வாலை தாராளமாக பூஜை கபோர்டு அமைச்சிக்கலாம். பாத்ரூம் வந்து நம்ம தெற்கும் வடக்கும் பார்த்து தான் இருக்கும். சாமியோட அமைப்பு கிழக்கு பார்த்துருக்கும். அதனால் இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் பண்ண அவசியம் கிடையாது. இது ஒரு நாலு இன்ச்சு வால் வந்துடுது. அதனால் இதுக்கும் இதுக்கும் தொடர்பு கட்டாயிரும். ஏதோ பாத்ரூம் பின்னாடி வர்றதுனால ஒரு தப்பும் கிடையாது. சரிங்களா? தாராளமாக போட்டுக்கலாம். பேசிக்கான விஷயங்கள் சொல்லியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.